தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வாழ்த்துரையினுடைய தொடர்ச்சியாய் திருப்பூர் மதீனா பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் அஜ்மீர் பாதுஷா நூரானி ஹசரத் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்குகிறோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال نبينا محمد صلى الله عليه، قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بعد بفضل بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن. صدق الله العظيم. Hello, hello, hello.
ஓகேவா தம்பி? சரியா?
قال نبينا محمد صلى الله عليه وسلم: كن له سترا من النار. صدق رسول الله العظيم. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அண்ணலம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வாழ்வியலை வழிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், நல்லடியார்கள், இமாம்கள், குறிப்பாக அலங்கியம் ஜாமிஆ அஹ்மதில்லா நிஸ்வான் மதரசாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், மக்தப மதரசாவினுடைய மாணவ மாணவிகள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இவ்வாண்டு பட்டம் பெறக்கூடிய மாணவிகள், அவர்களுடைய பெற்றோர்கள், உள்ளூர்வாசிகள், வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் என் இனிய சலாமினை பதில் சத்தமாக சொல்லுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இஸ்லாத்தினுடைய சலாமினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் குழந்தைகளை, பெண் சமுதாயத்தை பரக்கத்து என்பதாக சொல்லுகிறார்கள். அல் பின்து பரக்கா, பெண் குழந்தைகள் பரக்கத்து என்று சொன்னால் அந்த பெண்ணை பெற்றெடுத்தவர்கள் உண்மையிலேயே பரக்கத்தானவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. பெண் குழந்தைகள் பிறந்து விட்டாலே பரக்கத்து என்று நாம் நினைத்து விடக்கூடாது. எப்போ பரக்கத் அப்படின்னா, பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மார்க்கத்திற்கு உட்பட்ட பிள்ளையாக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கும் பெண் பிள்ளையாக, நல்ல ஒழுக்கமுள்ள பெண்ணாக நீங்க எப்போ அந்த பெண்ணை உருவாக்குறீங்களோ அப்போ தான் அந்த பெண்ணுடைய உண்மையான ரஹ்மத்தை, உண்மையான பரக்கத்தை உங்களால் உணர முடியும். இங்க அதிகமாக பெண்கள் அமர்ந்திருப்பதால் உங்களுடைய பெண் குழந்தைகளை மார்க்கத்திற்கு உட்பட்ட பிள்ளையாக மார்க்கத்தில் முழுமை அடையணும் அப்படின்னா தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிஸ்வான் மதரசாக்கள் மிக மிக ரொம்ப அவசியம். நாம் எல்லாம் இன்னைக்கு பெயர் தாங்கிய முஸ்லீம்களாக இருக்கிறோம். யாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயம். என் பேர் என்ன, உங்கள் பேர் என்ன? அப்துர் ரஹ்மான். 5 நேரம் தொழுதைங்களா? இல்லைங்க, 5 நேரம்லாம் தொழுகிறதில்ல. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் நான் போவேன். என்ன ஓதுவீங்க தெரியாது. இன்றைக்கி நாம் இப்போது மகரிபுடைய தொழுகையை தொழுதுட்டு வந்து உட்கார்ந்துருக்கிறோம். நாம் மகரிபை நாம் எப்படி தொழுதோ தொழுகையில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நாம் இப்போ உட்கார்ந்துருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் டங்குவாறு கலன்றும், தெரியாது, மேக்சிமம் தெரியாது. அப்போ நாம் இபாதத்துடைய விஷயத்தில் அமல் செய்வது வேறு, சாலிஹான அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான அமல்கள் செய்வது என்பது வேறு. அல்லாஹ் குர்ஆன்ல மன் அமில சாலிஹம் மின் ஸகரின் அவ் உன்சா, சாலிஹான அமல்கள் நீங்கள் செய்யுங்கள், உண்மை முஃமின்களாக இருந்தால் சாலிஹான அமல் நீங்கள் செய்யுங்கள், அல்லாஹ் இந்த உலகத்தில் மனமான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான், எந்த சந்தேகமும் கிடையாது. உங்க பேர் என்ன? என் பேர் ஃபாத்திமா. அக்கா தொழுதீங்களா அக்கா? இல்லடி தொழுகலை. வெள்ளிக்கிழமை மட்டும் வீட்டில் இருப்பேன், வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு 2 ரக்காயத்து தொழுகுவேன். என்ன தொழுகுவேன்? அதெல்லாம் தெரியாதுக்கா, இப்படிலாம் சொல்லி கொடுத்தாங்க நான் செய்யறேன். குமிஞ்சு நிமிஞ்சு எந்திரிச்சு செய்யறதுக்கு பெயர் தொழுகை அல்ல. குர்ஆன் ஓத தெரியுமா? நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பெண்கள் தாய்மார்களுக்கு குர்ஆன் ஓத தெரியுமா அப்படின்னா நிறைய பெண்கள் அதில் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள், தைரியமாக சொல்ல முடியும். அப்போ இதெல்லாம் நாமெல்லாம் முஸ்லீம்களா முஃமின்களா என்று நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா உண்மை முஃமின்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதை எப்படி சொல்லுகிறான்? ஒரு பெண் பிள்ளை மார்க்கத்திற்கு உட்பட்ட பெண் பிள்ளையாக வளர்ந்து ஆளாகிட்டா, அந்த பெண் முழுமை அடைந்தால், ஒரு பொம்பளை புள்ள ஒரு பெண் பிள்ளைக்கு இருக்கக்கூடிய கல்வி அப்படிங்கிறது மிக மிக தற்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மிக மிக முக்கியமாக, ஏன்னா அருவருப்பான அசிங்கமான ஆபாசமான உலகத்தில் வாழக்கூடிய நாம ஒரு தன் மகள் தான் பெற்றெடுத்த தன்னுடைய மகள் முழுமை அடையணும் அப்படின்னு நீங்க விரும்பினால் நிஸ்வான் மதரசாக்களை தவிர இந்த உலகத்தில் வேற எதுவுமே நீங்களால் சாதிக்க முடியாது. ஏன்னா உதாரணத்துக்கு ஒரு செய்தி, ஒரு சின்ன பையன் தன்னுடைய அத்தாட்ட ரிமோட்டு கார் வேணும்னு கேட்குறான். அவங்க தான் வாங்கி தர முடியாதுன்ட்டார். ரிமோட்டு கார் வாங்கி கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன்.
அப்போ அவங்க அத்தா என்ன பண்ணாரு, வீட்டில் இருக்கக்கூடிய உலக வரைபடம் அதை எடுத்து தார் தாரா கிழிச்சு கையில் கொடுத்தார். இதை போய் நீ சரியாக்கிட்டு வா, உனக்கு நான் ரிமோட்டு காரு வாங்கி தர்றேன்ட்டார். உலகத்தினுடைய வரைபடத்தை எந்த இடத்துல எங்கே போகும்னு வைக்க முடியாது, கஷ்டம். போனவன் கொஞ்ச நேரத்தில் அதை ஒட்டிட்டு வந்து கொடுத்தான். எப்பர்ரா அப்படின்னு அவங்க அத்தா கேட்டார். அப்படியே கொஞ்சம் பின்னால திருப்பி பாருங்கன்னா பின்னால ஒரு பெண்ணுடைய புகைப்படம். அவன் சொன்னா, பின்னால் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணின் புகைப்படத்தை நான் சரி செய்தேன், முன்னால் இருக்கக்கூடிய உலகம் சரியானது அப்படின்னு சொன்னான். ரியாலிட்டி வாழ்க்கையில நீங்க யோசிச்சு பாருங்க. தன்னுடைய குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு முழுமையான மார்க்க கல்வி வந்து விட்டால், அல்லாஹ் ரசூலுடைய கல்வியை கொடுத்துட்டா, அந்த குடும்பம் மட்டுமல்ல, அவர்களுடைய உறவினர்கள் மட்டுமல்ல, அந்த சமுதாயம், அந்த மஹல்லாவே வேற நிலைக்கு வந்துடும். அப்போ ஒரு பெண்ணுக்கு தர வேண்டிய மார்க்க கல்வி ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமானது. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப பிரில்லியன்ட். நான் உலக கல்விக்குள்ள போகலை, உலக கல்விக்குள்ள போனால் சப்ஜெக்ட் வேற மாதிரி போயிடும். மார்க்க கல்வியை பற்றி நான் சொல்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் வாலிபிகள், இளம் பெண்களுக்கு மார்க்க கல்வியை தர வேண்டிய விதத்தில் நாம கொடுத்தா அவர்கள் உள்வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு மதரசா நடத்துறது சாதாரணமான விஷயம் அல்ல. சாதாரணமாக ஒரு 5 மாணவர்கள் 5 மாணவிகளை வைத்து ஒரு மதரசாவை நிறுவனம் செய்வது சாதாரணமான விஷயம் அல்ல. இன்னைக்கு இவ்வாண்டு 9 மாணவிகள் பட்டம் பெற இருக்கிறார்கள். அப்போ மதரசாவை எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, செலவு செய்து இந்த மதரசாவை இது போன்ற நிஸ்வான் மதரசாக்களை நடத்துவதற்கு நிர்வாக பெருமக்கள் தயாராக இருக்கிறார்கள். செய்ய வேண்டியது யார்? பெற்றோர்கள். குறிப்பாக பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள். தன்னுடைய மகள், தாயுடைய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய மகள், என்னுடைய மகள் ஒரு ஹாஃபிலாவாக, ஒரு ஆலிமாவாக, சாலிஹான பெண்ணாக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய பெண் பிள்ளையாக, நல்லொழுக்கமுள்ள பெண்ணாக நீங்க மாறணும் அப்படின்னா நீங்க யோசிக்க வேண்டிய விஷயமே தேவையில்லை. நேராக கொண்டு போய் உங்களுடைய எந்த இடத்துல நீங்க எந்த ஊர்களில் இருக்கிறீங்களோ நிஸ்வான் மதரசாக்கள்ல உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அனுப்புங்கள்.
இந்த கூட்டத்தில் ஆண் குழந்தைகளை மட்டும் பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருப்பீர்கள், பெண் குழந்தைகளை மட்டும் பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருப்பீர்கள், ஆண் பெண் இரண்டையும் பெற்றெடுத்த பெற்றோர்கள் இருப்பீர்கள். எனவே அனைவர்களுக்கும் சேர்த்து ஒரு செய்தியை நான் சொல்றேன். பெற்றோர்களை ஒரு பெண் தன்னுடைய பெற்றோர்களுக்காக நாளை மறுமையில் செய்யக்கூடிய ரெண்டு தியாகம், ஒரு ஆணால செய்ய முடியாத ஒரு பெண் செய்யக்கூடிய ரெண்டு தியாகம். ஒரு ஆம்பளை புள்ள வேற விதத்தில் பண்ணுவான், ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இது நிஸ்வான் மதரசா அப்படிங்கிறதுனால பெற்றோர்களுக்காக பெண் பிள்ளைகள் நாளை மறுமையில் செய்யக்கூடிய ரெண்டு தியாகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, தன்னுடைய தந்தையை தன்னுடைய தாயை நரகத்திற்கு செல்ல விடாமல், குன்னலஹு சித்ரம் மினன்னார், நரகத்திற்கு செல்ல விடாமல் திரையாக அங்கு அந்த பெண் நிற்பாள். எப்போ உங்களுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை நீங்கள் முழுமையாக கொடுத்தால். ரெண்டாவது செய்தி, உலகத்தில் சொர்க்கத்தில் சரி சார்.
அல்ஹம்துலில்லாஹ், நமது விழாவிற்காக சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கிற மாநபியின் வழி பேரர் தங்கள் ஹுசைன் லத்தீஃப் நமக்கு முன்னே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை ஜாமியா அஹ்மதுல்லா நிஸ்வான் மதரசாவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அஹ்லவ் வசஹ்லவ் மர்ஹபன் யா ஷைஹுனா யா சையதுனா லத்தீஃபி தங்கள். طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع جئت شرفت المدينة مرحبا يا سيدي.
அப்போ மறுமையில் செய்யக்கூடிய ரெண்டு தியாகத்துல ஒன்று என்ன? லஹு சிதரம் மினன்னார், தன்னுடைய பெற்றோர்களை நரகத்திற்கு செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய ஒரு திரையாக அந்த பெண் நிற்பாள். ரெண்டாவது செய்தி, சொர்க்கத்தில் 1000 எத்தனையோ அந்தஸ்துகள் இருந்தாலும் உயர்ந்த அந்தஸ்தாக பார்க்கப்படக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களோடு இருப்பது. ஒரு பெண்ணுக்கு முழுமையான மார்க்க கல்வியை நாம் தந்தால் உங்களுடைய மகள் உங்களை பெற்றோர்களை கூட்டிட்டு போய் ரசூல்லாவுக்கு பக்கத்தில் உட்கார வச்சிருவா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன வஹுவ வலம்ம அஸாபிஅஹு, பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்தவர்களும் நானும் இப்படி இருப்போம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த ஹதீஸிலையும் ஆண் குழந்தை இப்படின்னு ரசூல்லா சொல்லலை. ஆண் குழந்தைகளை மட்டும் பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய மதிப்பீடு குறைவு என்பதற்காக நான் சொல்லவில்லை, தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பெண்களினுடைய பெருமையை, பெண்களை பெற்றெடுத்த பெண் குழந்தைகளை பெற்றெடுத்த பெற்றோர்களுடைய பெருமையை, பெண்ணின் பெருமையை பேசுவதற்காக நான் இந்த விஷயத்தை நான் பதிவு செய்கிறேன். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இங்கே அதிகமாக நமக்கு பின்னால் நிறைய உஸ்தாதுமார்கள், பெரும் பெரும் பேச்சாளர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. எனவே அவர்களுக்கு வழிவிட வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள் அனைவர்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. இம்மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இவ்வாண்டு பட்டம் பெறக்கூடிய மாணவிகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. மீண்டும் மீண்டும் இம்மதரசாவிலே அதிகமான மாணவிகளை உருவாக்குவதற்கு அதனுடைய தாக்கத்தை அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா இந்த மதரசாவை கியாமத்து வரை எந்த விதமான இடையில தொய்வில்லாமல் நடத்துவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவர்களுக்கு அந்த பொருளாதார விஷயத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வானாக. இந்த மதரசாவை கொண்டு இங்க இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவர்களுக்கும் எல்லா விதத்திலேயும் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா தன்னுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் முழுமையாக இந்த ஊரில் உள்ள அனைவர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று ஒரு நல்ல துஆவோடு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றியை வெளிப்படுத்தி கொண்டு என்னுடைய வார்த்தையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.